டிசம்பர் 19ஆம் தேதி இன்னைக்கு. அனைவருக்கும் காலை வணக்கம். வியாழக்கிழமை. ஜெர்மனி ஆராய்ச்சியாளர், 2 நாளைக்கு முன்னாடி தான் ஜெர்மனிக்காரரை பார்த்தோம், இன்றைக்கி ஜெர்மனிக்காரரை பார்க்குறோம். ஜெர்மனி ஆராய்ச்சியாளர் மற்றும் கண்டுபிடிப்பாளர் ருடால்ஃப் ஹெல், ருடால்ஃப் டீசல் இல்லை, ருடால்ஃப் ஹெல். ஜெர்மனியைச் சேர்ந்த கண்டுபிடிப்பாளர் ருடால்ஃப் ஹெல் பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியின் பவேரியா பகுதியில் உள்ள எக்முல் கிராமத்தில் 1901ஆம் ஆண்டு பிறந்தார். தந்தை ராயல் பவேரியன் ரயில் நிலைய ஸ்டேஷன் மாஸ்டர். அவருடன் அலுவலகம் சென்றபோது அங்கிருந்த டெலிகிராஃபி கருவி இவரை ஈர்த்தது. அங்கு போகும்போதெல்லாம் அதையே பார்த்து கொண்டிருப்பார். செக் குடியரசில் உள்ள செஃப் என்ற இடத்துக்கு அப்பா மாற்றலானதால் அங்கேயே இவரது ஆரம்ப கல்வி தொடங்கியது. மொழி பாடங்கள், விருப்பம் இல்லாத மற்ற பாடங்களில் சராசரி மதிப்பெண்கள் தான் வாங்குவார். ஆனால் விருப்பமான அறிவியல், கணிதத்தில் அதிக மதிப்பெண்களை குவித்தார். மூனிச் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பொறியியலில் டிப்ளமோ பெற்றார். 1923-ல் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முதுகலை பட்டம் பெற்றார். மின் சாதனங்கள் குறித்து ஆராய்ச்சி செய்து வந்தார். வீடியோ கேமரா டியூபை முதன் முதலாக கண்டறிந்தார். ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு செய்திகளை அனுப்பும் பயன்படுத்தும் தொலைநகல் சாதனத்தின் முன்னோடியான ஹெல்ஸ்ரீஃபர் என்ற கருவியை 1920-ல் கண்டுபிடித்தார். இது உலகம் முழுவதும் அமைச்சூர் ரேடியோ ஆபரேட்டர்களால் இன்றளவும் பயன்படுத்தப்படுகிறது. ஃபேக்ஸ், டெலக்ஸ், கலர் ஸ்கேனர் ஆகியவற்றுக்கு இதுவே முன்னோடி. விமான போக்குவரத்துக்கான ரேடியோ திசை காட்டும் கருவி குறித்து, ஓஹோ, ரேடியோ டெலிமெட்ரி இல்லை, ரேடியோ நேவிகேட்டர் குறித்து ஆராய்ச்சி எழுதி 1927-ல் முனைவர் பட்டம் பெற்றார். விமானத்துக்கான தானியங்கி வழிகாட்டி உள்ளிட்ட கருவிகளை கண்டறிந்தது இவரது அடிப்படை ஆராய்ச்சியாக அமைந்தது. இவரது ஹெல் ரெக்கார்டர் கருவி தகவல் தொடர்பு துறையில் பெரும் வரவேற்பை பெற்றதால் 1929-ல் சொந்த நிறுவனம் தொடங்கினார். தவறுகளை திருத்துதல், ஒருங்கிணைத்தல் போன்ற பிரச்சனைகளை கையாளும் அமைப்புடன் இக்கருவி வடிவமைக்கப்பட்டது. செய்தியை அனுப்புபவர் மற்றும் பெறுபவரை இது முழுமையாக ஒன்றிணைக்காவிட்டாலும் கூட தெளிவாக படிக்க ஏதுவாக காகித நாடாவில் ஒவ்வொரு வார்த்தையும் 2 முறை அச்சிடும்படி வடிவமைக்கப்பட்டது. இது போன்ற பிரத்யேக அம்சங்களால் செய்தி நிறுவனங்கள், தபால் அலுவலகங்கள் மட்டுமின்றி காவல்துறையிலும் இக்கருவி பிரபலமடைந்தது. இதன் வேகமும் நம்பகத்தன்மையும் இதை உலகம் முழுவதும் பிரபலமடையச் செய்தன. 1931-ல் இரண்டாம் உலகப் போரின் போது குறியீட்டு இயந்திரங்களை தயாரித்தார். அடுத்த ஆண்டு எலக்ட்ரோகெமிக்கல் ஹெலிக்கல் ஸ்கேன் பிரிண்ட் சிஸ்டம் என்ற கருவியை கண்டுபிடித்தார். பெர்லினில் இருந்த இவரது தொழிற்சாலை 1940-ல் இரண்டாம் உலகப் போரில் தாக்குதலுக்குள்ளானது. தளர்ந்து விடாத இவர் தனது தொழிலை 1947-ல் மீண்டும் தொடங்கினார். கிளிஸ்கோகிராஃப், கோலோகிராஃப், டைப் செட்டிங் இயந்திரம் உட்பட பலவற்றை இவர் உருவாக்கினார். 1989 வரை பல்வேறு கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகளில் முழு மூச்சுடன் ஈடுபட்டார். வியன்னா போட்டோகிராபிக் சொசைட்டியின் தங்கப்பதக்கம் உட்பட பல விருதுகளை பெற்றார். பல நாடுகள் இவருக்கு கௌரவ குடியுரிமை வழங்கியிருக்கிறது. தொலைத்தொடர்பு துறையின் பிதாமகராக போற்றப்படும் ருடால்ஃப் ஹெல் நூற்றாண்டு வாழ்க்கையை பூர்த்தி செய்து 2002-ல் மறைந்தார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, ஜெர்மனி ஆராய்ச்சியாளர் ருடால்ஃப் ஹெல் பிறந்த தினம் என்று. இவர் என்ன ஆராய்ச்சி பண்ணார் அப்படின்னா மறுபடியும் நம்ம சொல்லுவோம். வீடியோ கேமரா டியூப்பை முதன் முதலாக கண்டறிந்திருக்கிறார். வீடியோ கேமரா டியூப்பை கண்டறிந்திருக்கிறார். ஃபேக்ஸு, டெலக்ஸு, கலர் ஸ்கேனரை கண்டுபிடிக்கிறதுக்கு இவர் தான் ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறாரு. விமான போக்குவரத்துக்கான, அதாவது ஏர்கிராஃப்ட் அல்லது air transport radio navigation equipment ஆராய்ச்சி கட்டுரை எழுதி 1927 முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறார். இவரது ஹெல் ரெக்கார்டர் கருவி தகவல் தொடர்பு துறையில் பெரும் வரவேற்பை பெற்றதால் 1929-ல் சொந்த நிறுவனம் தொடங்குகிறார். தவறுகளை திருத்துதல், ஒருங்கிணைத்தல் போன்ற பிரச்சனைகளை கையாளும் அமைப்புடன் இக்கருவி வடிவமைக்கப்படுகிறது. இதுதான் இவருடைய சாதனைகள். மிக ஒரு முக்கியமான ஆளுமை. வியாழக்கிழமை சந்தித்த மகிழ்ச்சியோட நன்றி.